சார் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடு Congress கமிட்டியோட முன்னாள் தலைவரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான EVKS அவர்கள் வந்து உடல்நல குறைவு காரணமாக இயற்கை செய்திருக்காங்க. அவருடனான உங்கள் நினைவுகளை பகிர்ந்துக்கங்க சார்.
Congress கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், பல்வேறு பொறுப்புகளிலே Congress பேரியக்கத்திலே இருந்த திரு EVKS Elangovan அவர்களுடைய மறைவு Congress கட்சிக்கும் ஈரோடு சட்டமன்ற தொகுதிக்கும் பேரிழப்பாகும். தந்தை பெரியார் அவர்களுடைய குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து பகுத்தறிவுடன் Congress பேரியக்கத்துடைய பல்வேறு செயல்பாட்டுகளிலே அவர் சிறப்பாக செயல்பட்டவர். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்ட EVKS Sampath அவர்களுடைய மகன். அவர் பெற முடியாத உயரங்களை இவர் பெற்றார். ஒரு சிறந்த பேச்சாளரான Congress காரரான EVK Sampath அவர்கள் பெருந்தலைவர் காமராஜ் முதல் அன்னை இந்திரா காந்தி வரை மிகுந்த நட்பு கொண்டிருந்தவர். அவர் வழியிலே Congress கட்சியிலே தனது பயணத்தை துவங்கி மாணவ பருவத்திலிருந்து Congress கட்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர். பல்வேறு கருத்து வேறுபாடுகள் அவரோடு பல தலைவர்களுக்கு இருந்தாலும் கூட அவருடைய துணிச்சல், அவருடைய சொல்வன்மை, அவருடைய கருத்துகள் பல்வேறு கட்சி தொண்டர்களிடம் வரவேற்பை பெற்றது. பலருக்கு இது அதிர்ச்சியை அல்லது ஏமாற்றத்தை அவருடைய பதில்கள் அளித்தாலும் கூட அரசியல் உலகத்திலே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டவர். அது மட்டுமல்ல, Congress கட்சி தொண்டர்களுக்கு பல்வேறு வகையிலும் உதவிகரமாக இருந்தவர். என்னோடு கூட அவருக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஒரு தேர்தலிலே அவர் தலைவராக இருக்கும் பொழுது எனக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்ற ஒரு சூழல் வந்த பொழுது அந்த நேரத்தில் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட அதன் பிறகு என்னுடன் நட்பு பாராட்டியவர். Congress தலைவர்களிலே அந்த தலைவர் ஒருவர் தான் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய விவாத நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் முழுமையாக படிக்கக்கூடியவர். ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்களில் நான் பேசுவதை கேட்டு உடனடியாக அவர் தொலைபேசியிலே என்னை அழைத்து பாராட்டுவார். நேரிலும் பார்க்கும் பொழுதெல்லாம் பாராட்டுவார். இத்தகைய பிறரை பாராட்டக்கூடிய பண்புமிக்க ஒரு நண்பரும் தலைவருமான EVKS அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரோடு மிகுந்த நட்பு பாராட்டியவர். இன்றைக்கு Congress கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அவர் மீது அன்பு கொண்டவர்கள். ஆக அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார். நன்றி.